அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, Ramadan Kareem. Hope you all are doing well. இது வந்து நோன்பு காலம் என்பதால் எல்லார் வீட்டிலையுமே ரோஸ் சிரப் வந்து ஆட் பண்ணி நிறைய ஜூஸஸ் வந்து செய்வாங்க. இந்த சிரப் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம் என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனிமேல் இந்த ரோஸ் சிரப் ஆட் பண்ணி நம்ம ஃபலூடா, ஐஸ்கிரீம், சர்பத் எல்லாம் வீட்டிலே செய்திடலாம். நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து லைக் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிரப் வந்து நான் கொஞ்சமாக செய்ய இருக்கிறதால முந்நூற்றி ஐம்பது கிராம் சீனி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதை சட்டியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த சீனி கரையிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். தண்ணி வந்து குறைய சேர்த்திங்க அப்படின்னா சீனி வந்து கரைந்து குயிக்காக கல்லாயிடும். அதனால தான் தண்ணி வந்து நல்லா ஒரு கப் சேர்த்துக்கணும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஹீட்டிலே வைத்துக்கோங்க. சீனி நல்லா கரைந்து கொதிக்க தொடங்கியிருக்கி. இந்த டைமில் கால் டீஸ்பூன் ரெட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். அதோடைய ரோஸ் வாட்டர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரோஸ் எசன்சி சேர்க்குறீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இயற்கையாகவே ரோஜா பூக்கள் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் இதோட சேர்த்து அவித்துட்டு லாஸ்ட்டில் வடித்தெடுத்துக்கலாம். இந்த ரோஸ் சிரப்போட சரியான பதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையை வச்சு தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுப்பாக இருக்கும். இதுக்கு நூல் மாதிரி இழுபடணும், கம்பி பதம் வரணும் அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகிறதுக்கு முதல்ல நம்ம அந்த பிசு பிசுப்பு வரும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கரெக்டாக அந்த ஸ்பூனில் நான் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த பதம் விளங்கும். ஸ்டிக்கியாக வந்து கையில் ஒட்டி ஒட்டி பிடிக்கும். இதோடய அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரோஸ் சிரப் ரெடி ஆகிட்டு இப்போ இது வந்து நல்லா ஆறும் வர அடுப்பில் இருந்து எடுத்து ஒரு சைடில் வைத்துக்கணும். இந்த சிரப்போட சூடு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பொட்டிலில் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கூடுதலாக செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கிற மெஷர்மெண்ட்டை விட இரண்டு மடங்காவோ மூன்று மடங்காவோ கூட்டி செய்துக்கலாம். இந்த சிரப் செய்கிறது ரொம்ப ஈஸி. பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ சூப்பரான டெக்ஸ்சரில் இது வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த ரோஸ் சிரப் ஆட் பண்ணி நார்மலாக ஒரு ஃபலூடா சர்பத் வந்து செய்து காட்டுறேன். இதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சவ்வரிசி வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக சப்ஜா சீட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஊற வச்சு சவ்வரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா அவித்தெடுக்கணும்.
இது மாதிரி சவ்வரிசி நல்லா அவிந்து வந்தவுடனே இதை வடித்து எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக நார்மலான தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்தது கொஞ்சம் முந்திரி ஆப்பிள் ரெண்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்பெஷல் இஃப்தாருக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா ice cream, jelly, milk maid எல்லாம் சேர்த்து நல்லா செய்துக்கலாம். இந்த சர்பத் பார்த்திங்கன்னா ஒரேஞ்சு சேர்த்து தான் நான் செய்து காட்டியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.